மார்னிங் சார். நான் எதுக்காக வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து மில்க் நனி சோப்பு வந்து நான் டெமோ கொடுக்க போறேன். நம்ம மில்க் நனி சோப்பு வந்து டெமோ கொடுக்க போறேன், சரிங்களா? இந்த சோப்பு வந்து எந்த சோப்போட கம்பேர் பண்ண போறேன் அப்படின்னா, நம்ம கடையில் வாங்கக்கூடிய Dove soap, number one soap, சரிங்களா? நம்ம கடையில் வந்து நம்பர் ஒன் சோப்பு வந்து இந்த டவ் சோப்பு. இந்த சோப்பு வந்து நான் வந்து நம்மளோட கம்யூனிட்டி சோப்பு ரெண்டையும் போட்டு நான் டெமோ காட்ட போறேன். எதுக்காக நம்ம வந்து சோப்பு பயன்படுத்துறோம் சார்? சோப்பு எதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னா, நம்ம அழுக்கு வந்து போறதுக்காக பயன்படுத்துறோம், அழகுக்காக பயன்படுத்த கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம இந்த சோப்பு அழுக்கு எடுக்கிறா இல்ல இந்த நம்பர் ஒன் சோப்பு அழுக்கு எடுக்கிறா நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வாட்டர் ஊற்றிக்கணும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து டிஞ்சர். இந்த டிஞ்சர் நான் எதுக்காக எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு கரைக்காக எடுக்கிறேன். இந்த கரையை இந்த கரையை வந்து இந்த தண்ணிக்குள்ள நான் வந்து ஊத்த போறேன், சரிங்களா? இந்த டிஞ்சர் தண்ணியில ஊத்துறோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இந்த கரையை தான் நான் எடுக்க போறேன் நம்மளோட சோப்பு போட்டு, சரிங்களா? பாருங்க சார், இதான் டிஞ்சர். அதே போல இதுலயும் நம்ம கொஞ்சம் மிளகா அப்ளை பண்ணிக்கலாம். இதுல கூட இருக்க அதில் குறைய கூட சொல்லலாம் நீங்க. அதனால ரெண்டையுமே நான் மிக்ஸ் பண்ணி அழகா நான் தண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா கரெக்டா இருக்கா? ம் ஓகே. இப்போ வாங்க நம்ம டவ் சோப்பு வந்து டெமோ போட்டு பார்ப்போம், சரிங்களா? இந்த பாக்ஸ்ல நான் டவ் சோப்பை போட போறேன். போட்டாச்சு, போதும். அதிகமாக தான் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விடணும். ஏன்னா நம்ம சிறு சிறுல போட்டதுனால அது வந்து கரையை கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நம்ம கொஞ்சம் அதை கலக்கி விட்டுக்கணும். அடுத்து நம்மளுடைய சோப்பு, நம்ம கம்பெனியில் சோப்பை நான் வந்து இதில் போட போறேன். அவ்வளோதான். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடலை. இதையும் கலக்கணும், அதையும் கலக்கணும். பாருங்க சார், மாற்றம் தெரியுதா? எந்த சோப்பு அழுக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இப்போ அழுக்கு அழுக்கு எடுத்துருச்சுன்னு பாருங்க. இப்போ இந்த சோப்பு டவ் சோப்பு வந்து கடையில் வந்து நம்பர் ஒன் சோப்பா இருக்கு. இது வந்து ஒரு ஐம்பது கிராம், சரிங்களா? ஐம்பது கிராம் என்ன ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான், சரிங்களா? இதே நம்ம நூறு கிராம் வாங்குறோம் அப்படின்னா எழுபது ரூபா இதோட ரேட்டு. இதே போல தான் நம்ம கம்பெனில வந்து அதே நூறு கிராம் சோப்பு தான். இந்த நூறு கிராம் சோப்பு வந்து நமக்கு வெறும் எழுபத்தி ரூபாய்க்கு நம்ம கம்பெனி நமக்காக கொடுக்குறாங்க, சரிங்களா? சரிங்களா? அப்ப இது இந்த சோப்புக்கும் இந்த சோப்புக்கும் என்ன ரேட் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரூபா தான் நமக்கு டிஃபரன்ஸ், ஓகேவா? இது எழுபது ரூபா, இது எழுபத்தி ரூபா. நம்ம நீங்க எந்த சோப்பு வாங்கி பயன்படுத்துவீங்க? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க சார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து நல்ல பொருளை வாங்கி பயன்படுத்தினா நம்மளோட பிள்ளைங்க நல்ல பொருளை வாங்கி பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாமே இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் நீங்க வந்து கலக்கி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது கிடையாது, சரிங்களா? இது இதே கலர் தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வாட்டரை இந்த வாட்டர்ல ஊத்த போறோம்.
ரேட்டை பார்க்காதீங்க, நம்மளோட சோப்பு வாங்கி பயன்படுத்துங்க சார். ஏன் கேட்டா நம்மளோட நம்மளோட சோப்பு வந்து ஃபுல் ஃபுல் ஆர்கானிக் பொருள், எதுவுமே கலக்கல, சரிங்களா? கலக்காதனால நமக்கு சீக்கிரம் அழுக்கு வந்து கியூர் பண்ணிடுச்சு. இதுல வந்து ஃபுல்லா வந்து கெமிக்கல் கலந்ததுனால நமக்கு வந்து அழுக்கு வந்து ரிமூவ் பண்றது ரிமூவ் பண்ண முடியல அதனால, சரிங்களா? நீங்க பார்க்க செய்வீங்க, நான் லைவா தான் போடுறேன், எதுவும் தப்பான இல்லை, எல்லாமே நேரடியாக உங்களுக்கு நான் வந்து போட்டு தான் காட்டுறேன், சரிங்களா? இது வந்து அழுக்கா நம்ம பயன்படுத்தல, ஒரு நல்ல பொருளை நம்ம யூஸ் பண்றதுனால நம்ம சந்ததிகளே நல்ல பொருளா யூஸ் பண்ணுவாங்க. அதனால பாருங்க, இப்போ இந்த அழுக்கா இருக்க தண்ணியில எந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா? நான் சேஞ்ச் பண்ணல, நம்மளோட கம்பெனி ப்ராடக்ட் சேஞ்ச் பண்ணிருக்கேன். ஓகேவா? Okay sir, thank you sir.